புலவர்களில் காளமேக புலவர் மிக அற்புதமாக வார்த்தைகளை வைத்து ஜாலமிடுபவர். இரட்டுற மொழிதல் என்கிற ஒரு சிற்றிலக்கியத்தை மிக அழகாக பாடியவர். அவர் பாடிய ஒரு பாடலை பற்றி இப்போது பார்ப்போம். ஓ கா மா வி தோ இந்த 5 நெடில் எழுத்துகள் உள்ளன. டு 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 இவையும் 5 எழுத்துகள். இந்த 5 எழுத்துகள் மேலே உள்ள நெடில் எழுத்துக்கள் ஐந்தையும் சரியான இடைவெளி விட்டு சேர்த்து படித்தால் ஓகாமா வீதோ அப்படிங்கிறத ஓ காமா வீதோ என வரும். சரியான இடைவெளி விட்டு சேர்த்து படிக்கணும். அதற்கு என்ன அர்த்தம்னா ஓ மன்மதனே இதோ என்று பொருள் வரும். ஓ காமா வீதோ அப்படிங்கிறத சரியான இடைவெளி விட்டு படித்தோம்னா ஓ காமா, காமாம்னா காமன், மன்மதன் அர்த்தம். ஓ மன்மதனே இதோ என்று பொருள் வரும். இந்த 5 எழுத்துக்களோடு டூவை சேர்த்தால் ஓடு, காடு, மாடு, வீடு, தோடு என வரும் அல்லவா? இப்போ அதனுடைய பொருள் எப்படி இருக்கும்? ஓ மன்மதனே, சிவன் கையில் இருப்பது, குடந்தையில் வீற்றிருக்கக்கூடிய சிவனுடைய கையில் இருப்பது ஓடு, நடனமிடுவது காடு, அதாவது சுடுகாடு, ஏறி அமர்ந்திருப்பது மாடு, காளை மாடு, பக்தர்களுக்கு கொடுப்பது வீடு, வீடு பேறு, காதில் அணிவது தோடு என்ற பொருள் வரும். அந்த பாடலை பாருங்கள். ஓ காவா வீதோ உரைப்பன் டூ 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 நாகார் குடந்தை நகர்க்கு அதிபர் வாகாய் எடுப்பர் நடமிடுவர் ஏறுவார் அன்பருக்கு கொடுப்பார் அணிவர் குடைக்கு. இப்படிப்பட்ட பாடலை எழுதுவதற்கு முதலில் வார்த்தைகளை பங்கீடு செய்து கொள்ள வேண்டும். பங்கீடு செய்த வார்த்தையினுடைய முதலெழுத்துக்களை எழுதி கொள்ள வேண்டும். அவற்றை அர்த்தம் வரும்படி வரிசைப்படுத்த வேண்டும். பிறகு ஜாலத்தையும் அர்த்தத்தையும் இலக்கணத்துள் அடைக்க வேண்டும். எவ்வளோ அழகான ஒரு பாடல். எனவே தான் மழை மேகம் திரண்டு வருவதைப் போல கவிதை இவர் திரள வைப்பதனால தான் இவருக்கு காளமேகம் என்கிற பெயர் உண்டு. அற்புதமான ஒரு புலவர். இவரை பற்றி மேலும் பல வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.